எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே எங்களுக்கன்று மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரியதாக்கும். அவர்களுடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது ஏன்? நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார், தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். அவர்களுடைய தெய்வச் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. நீங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவீர்களாக. விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் அவரே. விண்ணகமோ ஆண்டவருக்கு உரியது, மண்ணகத்தையோ அவர் மானிடருக்கு வழங்கியுள்ளார். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும்.
இறை இயேசுவில் அன்பான இறை மக்களே, நாம் இன்று தியானிக்க எடுத்துக்கொண்ட திருப்பாடல் 115.
இறைவனுடைய ஆசீர் நாம் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த திருப்பாடல், நாம் இன்னும் கடவுளை எவ்வளவு அதிக அதிகமாய் அன்பு செய்ய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து காட்டுவதாக இந்த திருப்பாடல் நமக்கு அமைகிறது. இந்த திருப்பாடலுடைய பின்னணி என்ன என்று சிந்திப்போமேயானால், இந்த திருப்பாடல் இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிலே அடிமைப்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு வருந்திய நாட்களிலே அவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு எழுந்து வர இறைவன் அவர்களுக்கு உதவி செய்கிறார். பலதரப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரேல் மக்கள் ஒருவேளை மாற்று தெய்வங்களையுமே அவர்கள் தியானித்திருக்கலாம், வழிபட்டிருக்கலாம். உண்மையில் இறைவன்தான் அவர்களை அடிமைத்தலையிலிருந்து அழைத்து வந்தார் என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. இந்த திருப்பாடலுடைய அடிநாதம் என்ன என்று பார்த்தால், இறைவன் மற்ற தெய்வங்களை விட எல்லாம் மேலானவர் என்பதை எடுத்து காட்டுகிறது. காரணம், இறைவன்தான் மக்களை படைத்தார், உயிரினங்களை படைத்தார், அனைத்திற்கும் ஆசி கூறி அதை வாழ வழிவகுத்தார் என்பதை எடுத்து காட்டுவதுதான் நம்முடைய வாழ்வாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த அடிமைத்தனத்திலே இருந்த மக்கள் மற்ற மக்களோடு சேர்ந்து பிற தெய்வங்களையும் வழிபட்டு வந்தார்கள் என்பது நாம் அறிந்த ஒன்றே. அப்படியென்றால் உண்மை தெய்வம் யார் என்பதை எடுத்துக்காட்ட திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு இந்த திருப்பாடலை கொடுத்திருக்கிறார். புற தெய்வங்கள் உண்மையில் தெய்வங்களா அல்லது மக்களை ஏற்படுத்தி கொண்டதா என்பதை எடுத்துக்காட்ட, உண்மையான கடவுள் யார் என்பதை நமக்கு காண்பிக்க இந்த திருப்பாடல் மிக தெளிவான வழிவகுக்கிறது. அப்படி பார்த்தால் இன்றைய தினத்திலும் கூட நாம் பல நேரங்களிலே நாம் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து போய் எத்தனையோ குறு தெய்வங்களை நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அது பணமாக இருக்கலாம், அல்லது பொருட்களாக இருக்கலாம், அல்லது நிறுவனமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய பேராசையாக இருக்கலாம். இது எல்லாமே உண்மையான தெய்வங்கள் அல்ல. ஆனால் நாம் அதை தெய்வங்களாக நினைத்து கொண்டு அதை நாம் வழிபடுகிறோம். உண்மையில் இறைவன் யார், இறைவன் நமக்கு என்ன செய்கிறார் என்று பார்த்தால், இறைவன் நம்மை அன்பு செய்கிறார், வழி நடத்துகிறார். நம்முடைய பாவ அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுபட்டு வர, வெளிவர அவர் நமக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தருகிறார். நம்மை ஆயத்தப்படுத்துகிற நம் இறைவனை நாம் எந்த அளவுக்கு நாம் தியானிக்கிறோம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. உண்மையில் நம்முடைய இறைவன் யார் என்பதை தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள இந்த திருப்பாடல் 115 நமக்கு வழிவகுக்கிறது. இதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்றால், உண்மையில் இறைவன் யார், எந்த வகையெல்லாம் நம்மை அன்பு செய்தார், எப்படியெல்லாம் நம்மை அழைத்து வந்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இறைவனே நமக்கு துணையும் கேடயமா இருக்கிறார்.
அன்பார்ந்த இறைமக்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல நேரங்களிலே இறைவனை மறந்து போய்விடுகிறோம். காரணம், நம்மளுக்கு எல்லாம் கிடைத்து விட்டது என்பதை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் நமக்கு எல்லாமே கிடைத்து விடவில்லை. உண்மையில் நமக்கு கிடைக்க வேண்டியது இறைவனுடைய அன்புதான், அவருடைய பராமரிப்பு தான். அவரை நாம் ஏற்றுக்கொள்கிற பொழுதுதான் நாம் அவர் மக்களாக வாழ முடியும். நாம் எப்பொழுது அவர் மக்களாக வாழ்கிறோமோ, அவருடைய மந்தையின் ஆடுகளாக வாழ்கிறோமோ, அப்பொழுதுதான் நாம் அவரை உண்மையாக சுவைக்க முடியும். அவருடைய அன்பை நாம் சுவைக்க முடியும். நாம் எப்பொழுதெல்லாம் பிற தெய்வங்களை நோக்கி நாம் செல்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் இறைவன் நம்மை நோக்கி வருத்தப்படுகிறார். அவர் நமக்கு கொடுத்த அந்த அபரிவிதமான இரக்கமும் கருணையும் நம்மிடத்தில் இருக்குது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இறைவனுடைய அருள் நம்மிடம் இருக்கிறதா அல்லது நாம் அதை மறந்துவிட்டு வெளியே சென்று விட்டோமா என்பதை நாம் தியானித்து பார்க்க வேண்டும். உண்மையான இறைவன் யார் என்பதை அறிந்து கொள்ள நாம் தொடர்ந்து இந்த இறைவனை நோக்கி வருவோம். இந்த திருப்பாடல் 115 நமக்கு அழைப்பு விடுப்பது உண்மையான இறைவன் தான் நமக்கு ஆசீர் வழங்குகிறார். அவரை நோக்கி வருவோம், அவர் மக்களாய் வாழ்வோம் என்பதை நாம் ஒரு உறுதிமொழி எடுத்து அவர் மக்களாய் வாழ தொடர்ந்து ஜெபிப்போம். ஜெபம். எங்கள் அன்பு இறைவா, நாங்கள் உம் மக்களாகவே வாழ ஆசைப்படுகிறோம். ஆனால் பல நேரங்களிலே இந்த உலக வாழ்க்கையின் மீது ஈர்ப்பு கொண்டு பணம், பொருள், பதவி என்பதை தான் கடவுள் என்று நினைத்து கொண்டு அதை நாங்கள் வழிபட ஆரம்பித்து விட்டோம். எங்கள் நேச தெய்வமே, எங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும். ஆனாலும் கூட எங்களுடைய பாவ சுமைகள் எங்களை இன்னும் அதிக அதிகமாய் அழுத்துகிறது. அதனுடைய பாவ கட்டுகள் எங்களிடத்திலே இன்னும் அதிக அதிகமாக இருக்கிறது. நீரே எங்களை மன்னித்து நாங்கள் உம்மிடம் திரும்பி வர எங்களுக்கு ஆற்றலை தாரும், உம் இரக்கத்தை தாரும், உம்முடைய கனிவை தாரும். நாங்கள் உம் மக்களாய் வாழ அருள் தரும்படியாக உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன்.